இந்த பாழா போன ஊழல் வந்து எல்லா நாட்டிலையுமே இருக்குங்க. ஊழலை ஒழிக்கிறதுக்குன்னே ஒரு நாள் அனுசரிக்கிறாங்க, உங்களுக்கு தெரியுமா அது? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். December 9 anti corruption day அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. ஊழல் ஒழிப்பு தினம், அதாவது INTERNATIONAL ANTI CORRUPTION DAY அப்படின்னு சொல்லி யுஎஸ் மற்றும் மேலை நாடுகள்ல அனுசரிக்கிறாங்க. 2003ல யுனைடெட் நேஷன்ஸ் அசம்பிளியில ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணிட்டு 2004ல இருந்து இதை அனுசரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதோட அப்ஜெக்டிவ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஊழலை ஒழிக்கணும், ஊழலை வந்து அறவே வந்து ஒழிச்சிட்டு எந்த இடத்துலயுமே இருக்கக்கூடாது, இளைஞர்களுக்கு வந்து அதோட அவேர்னஸை வந்து தெரிய வைக்கணும், நாட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நாளை வந்து அனுசரிக்கிறாங்க. இந்த வருஷத்தோட தீம் என்னன்னு பாத்தீங்கன்னா, Uniting with Youth Against Corruption, Shaping Tomorrow's Integrity. இந்திய நாட்டிலையும் இந்த ஊழல்ன்ற பேரே ஒழிஞ்சா, ஊழல்ன்ற ஒண்ணு இல்லாம இருந்தா எல்லாருக்குமே ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். எல்லாருக்குமே ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. தினமும் என்னோட வீடியோஸ் பார்த்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.